வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த ஆண்டு தொன்னூறு கோடி அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு முன்வந்துள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அதிலிருந்து மீட்கும் நோக்கில் எண்பது கோடியே எண்பது லட்சம் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கியிருந்தது. இந்த ஆண்டு வழங்கப்படும் நிதி குறிப்பாக விவசாயம், மின்சாரம், சுற்றுலா, திறன் மேம்பாடு மற்றும் பேரின பொருளாதார ஸ்திரத்தன்மை போன்ற துறைகளுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலராக பணிபுரிந்து வந்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை கடும் தீ காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த உதவி பிரதேச செயலரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் ஆறு மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்றது. எனினும் நேற்றைய தினம் இருவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மேலும் படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான அரசாங்க வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பிறகு சமர்ப்பிக்கும் கன்னி வரவு செலவு திட்டம் இதுவாகும். இதன்படி இன்று காலை பத்து முப்பது மணிக்கு நாடாளுமன்றம் கூட உள்ளது. பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் உறுதியளித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நீலாவணை பகுதியில் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு சென்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் போராட்ட இடத்திற்கு சென்று அவர்களுடன் கலந்துரையாடி அதற்கான நடவடிக்கையை சட்டத்தரணி என்ற ரீதியில் தான் முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை அந்த பதவியில் இருந்த மருத்துவர் ப சத்தியலிங்கம் எம்பி சுகவீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என கூட்டத்தில் அறிவித்தமையை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நபரொருவரை கடத்தி சென்று அவரிடம் இருந்து எட்டு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று காலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி யாழ் ஆரியகுளம் பகுதியில் ஒருவரை கடத்தி சென்று சுமார் எட்டு மில்லியன் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே சில சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நேற்று குறித்த சந்தேக நபரும் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்றைய தினம் கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது அங்கு அமைந்துள்ள இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச பொது அமைப்புகள் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றியுள்ளார். இதன்போது விவசாயிகளும் நுகர்வோருக்கும் பாதிக்காத வகையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் மிக வறட்சியான காலநிலை இம்மாதம் முழுவதும் நீடிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் எஞ்சிய நாட்களில் பல பிரதேசங்களில் வறட்சியான காலநிலை எதிர்பார்க்கலாம். அதன் பின்னர் குறைந்த மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுவதுடன் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் முந்தைய ஆண்டை விட வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என திணைக்களத்துக்கு பொறுப்பான வளிமண்டலவியல் நிபுணர் மலித் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் எதிர்வரும் ஆண்டுகளில் புவி வெப்பமடைதல் அதிகரிப்பு காரணமாக வெப்ப அலைகள் அதிகமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு நேற்று வருகை தந்த இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபனும் இணைந்து யாழ் துரையப்பா விளையாட்டு அரங்கினை பார்வையிட்டுள்ளனர். இதன்போது துரையப்பா விளையாட்டு அரங்கின் தேவைப்பாடுகள் தொடர்பாக ஆராய்ந்தனர். குறிப்பாக ஒளியமைப்பு வசதிகள், பராமரிப்பு வசதிகள் மற்றும் உள்ளக அரங்கு அமைப்பது தொடர்பாகவும் ஆராய்ந்ததுடன் இதற்கான திட்ட முன்மொழிவு பொறிமுறை ஒன்றினை உருவாக்கி தருமாறு அமைச்சர் அரச அதிபரிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அமெரிக்க அரசு நிறுவனங்களில் இருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அரசின் செயல்துறை அதிகரிக்க டோஜ் துறையை உருவாக்கினார். இதற்கு ட்ரம்பின் கோடீஸ்வர ஆதரவாளர் எலான் மஸ்க் தலைமை வகிக்கிறார். அரசின் தேவையற்ற செலவுகளை ட்ரம்பிற்கு சுட்டிக்காட்டுவதே டோஜ் துறையின் கடமையாகும். இந்த நிலையில் பல்வேறு அரசு துறைகளில் உள்ள ஊழியர்களை எலான் மஸ்க் ஆலோசனையின் பேரில் ட்ரம்ப் பணி நீக்கம் செய்துள்ளார் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.